வாழ்க்கை என்பது ஒரு பயணம். சவால்கள், தடைகள் மற்றும் முடிவெடுக்க வேண்டிய தருணங்கள் நிரம்பிய ஒரு பாதை. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஜான் பனியன் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் என்ற புகழ்பெற்ற படைப்பில் கிறிஸ்டியான் என்னும் பாத்திரம் தனது பாவ பிணையிலிருந்து விடுபட்டு ஆன்மீக ரட்சிப்பை நோக்கி பயணித்து பல தடைகளை மேற்கொண்டு கடைசியில் வெற்றி பெறுகிறான். இந்த நூலால் ஈர்க்கப்பட்டு இன்றைய நாடகம் பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸை ஒத்து ஒரு மாணவனின் பயணத்தை பிரதிபலிக்கிறது. கனவொன்றை அடைவதற்காக ஒரு மாணவன் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறான். வழியில் அவன் எதிர்கொள்ளும் தடைகளை கடந்து தனது லட்சியத்தை அடைகிறானா இல்லையா? இது வெறும் கதையல்ல, நம்மில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையின் பிரதிபலிப்பும் நம்பிக்கையும். லட்சியத்தை நோக்கி ஒரு மாணவனின் பயணம் இதோ.
டேய், என்னடா ஏதோ போர்க்களத்துலேருந்து தப்பிச்சு வந்த மாதிரி சோகமா இருக்க?
அட ஆமாண்டா, என் வீடு தான்டா அது.
அதுக்கு ஏன்டா இப்படி இருக்க?
இல்லைடா, எங்கள் வீடு எப்போதுமே சத்தமாக இருக்கும்டா. கத்துறது, திட்டுறது, தட்டு பறக்கிறது, தட்டு உடையிறது, எப்போதுமே ஒரே சத்தமாக இருக்கும்டா. நான் என் காது ரெண்டையும் மூடிப்பேன்டா. ஆனால் அந்த சத்தம் எனக்கு உள்ளே கேட்டுக்கிட்டே இருக்குதுடா.
என் வீடு அதுக்கு நேர்மாறானது. ஒரு அருங்காட்சியகம் போல் அமைதியாக இருக்கும். ஆட்கள்லாம் இருக்க மாட்டாங்க, பொருட்கள் மட்டுமே நிறைந்திருக்கும்.
அப்போ அமைதியாக இருக்கும்ல.
அமைதியா? அது என்னடா வாழ்க்கை?
டேய், உனக்கு தெரியுமா இவங்கெல்லாம் நம்மளை என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு? ஹோம் ஒர்க்கை தவிர வேறு எதுவும் இல்லைன்னு. ஆனால் நம்ம வீட்டுடைய சுமையை நாம தான்டா சுமந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் சண்டை, கண்ணீர், சச்சரவு, இப்படி பல கஷ்டத்தோட தான்டா கிளாஸுக்கே வரும்.
ஆமா, நீயும் என் பக்கத்துல தானே உட்கார்ற. உனக்குள்ளேயும் இவ்வளவு மன கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சுடா.
சில சமயம் எங்கேயாவது ஓடிலான்னு கூட தோணும். ஆனால் எங்கே போகிறது? சண்டையே இல்லாத ஒரு இடம் வேணும்டா. ஆனால் எனக்கு என் கனவு தான் எல்லாமே. என் கனவு தான் எனக்கு முக்கியம்.
எனக்கும் ஒரு கனவு இருக்கு. ஆனா என் கனவு எங்க அப்பா அம்மா நிஜமாக்க விடவே மாட்டாங்க. அவங்க கனவை தான் நான் நிஜமாக்கி தரணும்னு நினைப்பாங்க. உனக்கு எதனா கனவு இருக்காடா?
ஆமாண்டா, எனக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ஒரு கனவு இருக்குது.
எனக்கும் சைக்காலஜிஸ்டா ஆகணும். அப்பதான் இந்த ஜனங்க மனசு தெரிஞ்சுக்க முடியும், ஒருத்தர் மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியும்.
நான் நினச்சேன் எனக்கு மட்டும்தான் ஒரு பெரிய கஷ்டமே இருக்குதுன்னு.
டேய், நீ வேறடா. நான் பணக்கார வீட்டு பையன்தான். நான் கேட்டதெல்லாம் வாங்கி தருவாங்க தான். ஆனா எனக்குள்ளேயும் நிறைய மன கஷ்டம் இருக்குடா.
அப்படின்னா உனக்கும் ஒரு கனவு இருக்கு, எனக்கும் ஒரு கனவு இருக்கு.
அதுக்கு என்னடா இப்ப?
நம்ம படித்து நம்ம கனவை நிஜமாக்கணும்டா.
சரி வாடா போலாம்.
ஆஹா, ரெண்டு பேரும் கனவு காண்டிட்டு இருக்கீங்களா? ரொம்ப தைரியமா போயிட்டு இருக்கீங்க. உடைக்கிறேன், ஈஸியா உடைக்கிறேன். ஏய், நீ ஐஏஎஸ் ஆஃபீஸரா போறியா? உன் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன? உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஒன்றுமே கிடையாது. உங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை, உன்னால அந்த அளவுக்கு படிக்கவும் முடியாது. ஏய், நீ சைக்காலஜிஸ்டா போறியா? உன் வலின்னா என்னன்னு தெரியுமாடா? உனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியுமாடா? நல்ல சொகுசான வாழ்க்கை உனக்கு. கேட்டதெல்லாம் உங்கள் அப்பா அம்மா வாங்கி தராங்க. உனக்கு எதுக்கு இந்த சைக்காட்டிஸ்ட் ஆசைலாம்?
ஏய், யார் நீ? யார் நீ? உனக்கு எப்படி எங்கள் ரெண்டு பேரும் இப்போ தெரிஞ்சிருக்கு?
நான் தாண்டா சந்தேகம். இங்கே இருக்கிற எல்லார் மனசுலையும் ஒரு தெளிவான குழப்பத்தை உண்டு பண்ணுவேன்.
உன் பேச்செல்லாம் எங்களால கேட்க முடியாதுடா.
ஏற்கனவே என் பேச்சை நீ கேட்டுட்டு தான்டா இருக்க.
இவன் ரொம்ப மோசமானவனா இருக்கான்டா. நம்மளை எப்படியோ குழப்ப பார்ப்பான். நம்ம இவன் பேச்சுக்கு இடமே கொடுக்க கூடாதுடா.
ஆமாண்டா, இவன் சொல்கிறது கரெக்டு தான். நீ பணக்கார வீட்டு பையன், உன்கிட்ட எல்லாமே இருக்குது, நீ ஈஸியாக முடிச்சிருவ. ஆனால் என்னால் அது முடியாதுடா.
ஏய், நம்ம ரெண்டு பேராலையும் முடியும்டா. நம்ம இந்த சந்தேகத்துக்கு இடமே கொடுக்க கூடாது.
ஏய், நீங்கள் ரெண்டு பேரும் அது ஈஸி நினச்சினுங்கிறீங்களா? நிச்சயமாக சொல்கிறேன், இது ரொம்ப கஷ்டம். உங்களால் உங்கள் கனவை ஜெயிக்கவே முடியாது. நீ லாஸ்ட் டைம் சரியா மார்க்கு கூட வாங்கலை, உனக்கு ஒழுங்காக பேச கூட வராது. நீ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக போறியா?
ஒருவேளை இவன் சொல்கிறது கரெக்டோ?
கண்டிப்பாக நான் சொல்கிறதாண்டா கரெக்டு. உனக்கு என்ன தெரியும்? நீயும் அதே தான், உன்னாலையும் ஒன்றும் முடியாது. உங்கள் அப்பா அம்மா உன்னை இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க. நீ போய் அந்த வேலையை பாரு. சைக்காட்டிஸ்டுக்கெலாம் வாய்ப்பே இல்லை.
ஒருவேளை இவன் சொல்றதும் சரியாதான் இருக்குமோ?
கண்டிப்பாக நான் சொல்கிறது தாண்டா கரெக்டு. உங்கள் ரெண்டு பேரால் உங்கள் கனவை ஜெயிக்கவே முடியாது. உன்னால் இது முடியாது. ஏன்னா உங்கள் அப்பா அம்மா கிட்ட அந்தளவுக்கு வசதி இல்லை, உனக்கு திறமையும் இல்லை. உங்கள் அப்பா அம்மா உன்னை இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க. நீ வேணும்னா காசு கொடுத்து கூட காலேஜில் சேர்ந்துக்கலாம். அதனால் உங்கள் ரெண்டு பேராலையும் உங்கள் கனவை ஜெயிக்கவே முடியாது.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, இந்த சந்தேக பேச்சை கேட்காதீங்க.
இல்லை இல்லை, அவன் கரெக்டாக தான் சொல்கிறான். எனக்கெல்லாம் கனவுக்கான தகுதியே இல்லை.
உனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தா உன் கனவு நிச்சயமா கைக்கூடி வரும்பா.
ஐயோ, இந்த சந்தேகம் என் மனசை நல்லா குழப்பிட்டான்.
ஆனால் உண்மை இதை விட நல்லது. வேதாகமத்தில் நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? உன் சுய புத்தியில் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாக இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார்.
வெறும் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் வச்சுட்டு வயிற்று நிரப்ப முடியுமா? ஒரு வாழைப்பழம் கூட வாங்க முடியாது. நம்பிக்கை ஃபீஸ் கட்ட போகுதா?
உண்மைதான், முடியாதுதான். ஆனால் நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது எதை வேணாலும் சாதிக்கலாம். நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் ஒரு தைரியத்தையும் பலத்தையும் கொடுக்குது. நம்பிக்கை நம்ம வாழ்வில் இருந்தால் எதை வேணால் சாதிக்கலாம்.
அடச்சே!
ஐயோ, கொஞ்ச நேரத்தில் இந்த சந்தேகத்தை பேச்சை கேட்டிருப்பேனே.
நல்ல வேளை வந்தீர்கள் நற்குரனே, தொடர்ந்து எங்களோடு வாருங்கள்.
இல்லை மாணவர்களே, உங்களுக்கு என்ன வைக்கப்பட்டிருக்க பாதையில் நீங்கள் தான் ஓட வேண்டும். உங்கள் கண்களை இலக்கின் மீது வைத்து நியமித்திருக்க ஓட்டத்தில் ஓடுங்கள்.
ஓய், நில்லுங்கள், எங்கே செல்கிறீர்கள்?
ஏய், யார் நீ? யார் நீ? உனக்கு என்ன வேணும்?
என் பெயர்தான் பயம். நான் ஒரு இடத்தில் வந்தால் அவர் கைகள் தத்தி அடிக்கும், இருதயம் படபடவென்று வேகமாக துடிக்கும், வியர்த்து கொட்டும், பேச முடியாது, தலையெல்லாம் சுற்றும், எல்லாம் இருட்டுமயமாகவே இருக்கும்.
ஏற்கனவே சந்தேகத்தை பார்த்து அவனை மேற்கொண்டு விட்டோம். உன்னை எதிர்கொள்ள எங்களால் முடியாதா?
என் மாணவனே, உனக்கு புத்தி இல்லையா? உன் கனவு பலிக்குமா? உன்கிட்ட பணம் இருக்கா? இல்லை தானே? பணம் முக்கியம்பா. உன் ஐஏஎஸ் ஆபீசர் கனவுக்கு பணம் தேவை. ஏற்கனவே உங்க வீட்டில் கஷ்டம், இன்னும் உன் பெற்றோரை கஷ்டப்படுத்த போகிறியா? உன் வீண் போன கனவால அவங்கள இழக்க போறியா? காசு இல்லை, கனவு இல்லை, பெற்றோர் இல்லை, நடு சந்தையில பிச்சை எடுக்க போறியா? நீ தான் உன் பெற்றோரை கொன்று போட்டேன்னு ஊரு ஃபுல்லா உன்னை பார்த்து சொல்ல போகுது. இது உனக்கு தேவையா?
ஐயோ, அப்பா அம்மாவுக்கு என்னால கஷ்டம் வருமா?
ஆமா, இதோ இங்க இருக்கிறான் பார். அவங்க அப்பா அம்மா அவன் என்ன கேட்டாலும் அவனுக்கு வாங்கி தராங்க. ஆனா அவங்க அம்மா அப்பாவோட ஆசை இவனை ஒரு இன்ஜினியர் ஆக்கணும்னு. ஆனா இவன் ஏதோ ஒரு பைத்தியக்கார டாக்டர் ஆக போறானாமே, பைத்தியக்கார டாக்டரு. இதை கேட்டா அவங்க அப்பாவுக்கு ஷாக்ல பைத்தியமே பிடிச்சிக்கும்.
ஐயோ, பயமா இருக்கு. என் கனவால மற்றவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது.
வாய் இப்பவே இப்படி உளருது. ஐஏஎஸ் ஆபீசர் ஆனா நீ எல்லாம் ஸ்டைலா பேச முடியுமாப்பா? <laughs> ஆமா தம்பி, நீ இது வரைக்கும் தனியா டிராவல் செஞ்சிருக்கியாப்பா?
இல்லை, இது எனக்கு பயமாக இருக்கிறது.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க மாணவர்களே. இவன் சொல்வது காது கொடுத்து கேட்காதீங்க.
வெளியே செல்.
பயமே, உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. மாணவர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். வேதாகமத்தில் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறது தெரியுமா? தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆகையால் தேவன் மீது உங்கள் நம்பிக்கையை வைத்துவிட்டு இந்த பயத்திற்கு இடம் கொடாமல் முன்னேறி செல்லுங்கள். பயம் ஒரு தடை அல்ல, அது ஒரு மெலிதான ஒரு திரை, ஒரு மூடு பனியை போல. நீங்கள் அதை சுற்றி அல்ல, அதன் ஊடாகவே நடக்க வேண்டும்.
ஓ, அப்ப பயம் தேவனிடத்திலிருந்து வரவில்லையா?
அப்பாலே போ பயமே, எங்கள் கண்கள் தேவனின் மேல் இருக்கிறது. உன்னால் எங்களை எதுவும் செய்ய முடியாது.
இப்போதும் தோத்து விட்டேனே.
இதற்கு பெயர்தான் தைரியம். நீங்கள் முன்வைத்த காலை பின்வைக்காமல் உங்கள் இலக்கை நோக்கி ஓடுங்கள்.
அப்படியே ஒரு நிமிஷம் கலங்கி போயிட்டேன். மோசமான இந்த பயம்.
எனக்கு இப்ப நம்பிக்கை வருது. நம்ம நினைச்சோன்னா நம்ம இலக்கை அடைந்து விடலாம்.
இல்லைங்க.
யார் நீங்கள்?
நான் தான் விட்டுவிடு, இவன் என் நண்பன் விடாமுயற்சி.
இப்போ நீங்க என்ன சொல்ல போறீங்க?
விட்டுடுன்னு தான்டா சொல்றேன். எதுக்கு இந்த வீண் வேலை? உங்க பயணத்தை தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க. கனவும் வேண்டாம், கஷ்டமும் வேண்டாம்.
இல்லை, இவன் பேச்சை கேட்காதீர்கள். இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இப்போ போய் விடலாமா? நீங்கள் செய்த பயணத்துக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான், விடாதீர்கள். கனவு முக்கியம்.
இன்னும் கொஞ்சம் தூரமா? இனிமே தான் ஆட்டமே இருக்கு. போட்டிகள் அதிகம், ரிசர்ச், அசைன்மெண்ட், ப்ராஜெக்ட் இப்படி எவ்வளவோ இருக்கு தெரியுமா? சும்மா வந்தோமா படிச்சோமா நம்ம தகுதிக்கு ஏற்ற வேலையை செஞ்சோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு
அவ்வளோ கஷ்டமா? ஏற்கனவே நிறைய கஷ்டப்பட்டாச்சு. என் பெற்றோரும் என்னை ஆதரிப்பது போல் தெரியவில்லை. விட்டுவிடு, நீ சொல்றதும் சரிதான். நான் ஏன் கஷ்டப்படணும்? என்னிடம் பணம் இருக்கிறது. என் கனவு இருக்கட்டும். என் அப்பா கனவாவது நிஜமாக்குவேன். அவரின் பணபலம் எனக்கு போதும். நான் இனிமே கஷ்டப்பட போவது இல்லை.
எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் நான் தோற்று விடுவேன். என் அப்பா அம்மா என் உயர் படிப்புக்கு நிச்சயம் பணம் தர மாட்டாங்க. விட்டுவிடு, நீ சொல்றது சரிதான்.
அவசரப்படாதே மாணவா, முயற்சி செய், நிச்சயம் வெற்றி பெறுவாய். நீ கடக்க வேண்டிய பாதை கஷ்டம்தான், ஆனால் நீ கடந்து விட்டால் உலகம் உன் கையில். வேதாகமத்தில் ரோமர் ஐந்து மூணில் உபத்திரவமும் பரீட்சையும் நம்பிக்கை உண்டாக்குகிறது என்று எழுதியிருக்கிறது.
முயன்ற பிறகு தோற்றுவிட்டால் முயன்ற நேரமும் முயற்சியும் வீண் தானே.
நிச்சயம் தோற்க மாட்டாய். முயற்சி திருவினையாக்கும்.
நான் என் பயணத்தை தொடரப்போவதில்லை. விட்டுவிடு சொல்வதே உண்மை. சந்தேகமும் பயமும் சொன்னதை அப்போதே கேட்டிருக்க வேண்டும்.
ஒரு வழியாக இவன் லட்சிய பாதையை தடை செய்து விட்டேன். இப்பொழுதுதான் மகிழ்ச்சியாகவே உள்ளது.
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை. கனவா கஷ்டமா ஒரு கை பார்த்துவிட வேண்டிதான். விடாமுயற்சி. என் பயணத்தை நான் உன்னோடு தொடங்குகிறேன்.
ம், நிச்சயம் தோற்க மாட்டாய். முயற்சி உனக்கே. வா, தொடரலாம்.
இப்போ யாரு?
நான் தாண்டா சோம்பேறி. உன் கனவை கலைக்க போவதும் இல்லை, உன் பயணத்தை தடை செய்ய போவதும் இல்லை. கொஞ்சம் இளைப்பாற தாண்டா சொல்லிக்கிறேன்.
இளைப்பாற வேண்டிய நேரத்தில் இளைப்பாறி விட்டேன்.
அது எப்படி போதும்? எவ்வளோ படிப்பு, எவ்வளோ ஆராய்ச்சி, எவ்வளோ அறிக்கை எடுத்து இவற்றை இந்த தடவை தோற்றா இன்னொரு முறை கொஞ்சம் இளைப்பாறு மாணவா. தூக்கம் எவ்வளோ சுகமானது தெரியுமாடா? அதுவும் விடியற்காலை தூக்கம் என்றால் சொல்லவா வேண்டும்?
நீ சொல்றது காதில் தேன் வந்து பாய்வது போல இருக்குது.
இப்போ காதில் தேன் வந்து பாயறது போல் இருக்கும். எதிர்காலத்தில் உன் கனவில் விஷம் வந்துதான் பாயும்.
கொஞ்ச நேரம் தானே தூங்குகிறேனே.
வேதாகமத்தில் நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், அப்பொழுது உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும் என்று எழுதியிருக்கிறது.
சோம்பேறித்தனமே எனது அருமை தூக்கமே. சென்று வா, நேரமில்லை கண்ணுறங்க. பயணம் நெடிது, இலக்கு முக்கியம்.
ச்சே, தோற்று விட்டனே. ஆ ஆ.
ஒரு இலக்கை நோக்கி செல்ல எவ்வளவு தடைகள். கண்ணையும் காதையும் மூடிக்கிட்டு தான் போவேணும் போல. ஆ, ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இது என்ன நடுவழியிலேயே பள்ளமா இருக்குது. ஐயோ ச்சே, சேரும் சகதியுமா வேற இருக்குது.
ஹஹா, என் பெயர்தான் அழுத்தம். எனக்கு மன உளைச்சல் என்ற இன்னொரு பெயரும் உண்டு.
அப்போ சரியாக தான் விழுந்திருக்கேன். ரொம்ப மன உளைச்சலாக தான் இருக்குது. எவ்வளவு படிப்பு, பணத்தேவையும் அதிகமாக இருக்குது.
எவ்வளோ பேரிடத்தில் தான் நிதி உதவி கேட்பது? பகுதி நேர வேலை வேற. அப்பா அம்மா பாவம், நான் எப்போ வேலைக்கு போவேன் என்று காத்து கொண்டு இருக்காங்க. ச்சே, ரொம்ப மன உளைச்சலாக தான் இருக்குது. எங்க அந்த நற்குணன்? சரியாக இப்போ வரணுமே.
உள்ளேன் ஐயா. ஏன் கவலை, ஏன் கஷ்டம்?
என் பயணத்தின் பாரம் தாங்க முடியவில்லை.
சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்தி ரெண்டில் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று எழுதியிருக்கிறது.
கடவுளே, என் பாரம் அனைத்தையும் உங்கள் மீது வைக்கிறேன். பயணத்தில் வெற்றி பெற நீங்கள் தான் உதவ வேண்டும்.
ஆமேன்.
கர்த்தர் ஆதரிப்பார். ஓகே, இப்போ கொஞ்சம் நீங்க தூக்கி விடுறீங்களா?
சரி, எழுந்திரு. இது என்ன?
எனக்கு உதவி செய்பவர் இதை கொடுத்தார், படிக்கிறதுக்கு உதவும் என்று.
நான் படிப்பதற்கு மட்டும் பயன்படுவதில்லை, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கவும் பயன்படுவேன். ஏன், நீ மிகவும் பிரபலமாகவும் கூட ஆகலாம்.
எப்படி?
ரீல்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், கசமுசா கசமுசா இப்படி பல சேனல்ஸ் உண்டு. சும்மா தட்டு, எல்லையில்லா சந்தோஷம் நான் தருவேன். உன் கனவு தரும் சந்தோஷத்தை விட நான் பேரின்பம் தருவேன்.
அப்படியா? வாவ், சூப்பர், நன்றாக இருக்கிறது. நேரம் போவதே தெரியவில்லை.
ஆமாம், இரண்டு மணி நேரமாக இந்த அலைபேசி வைத்து தான் அலைந்து கொண்டிருக்கிறாய். இதனால் உன்னோட இலக்கு இன்னும் தூரமாகிவிட்டது.
ஐயோ கடவுளே, அலைபேசியே அப்பாலே போ, உன்னால என் நேரமெல்லாம் போச்சு.
உன் மனசு கெடும் காரியம் இதில் உள்ளது. நல்ல காலம் இதை தூக்கி போட்டு விட்டாய். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது முப்பத்தி ஏழாம் வசனத்தில் ஒரு சிறிய ஜெபம் உள்ளது. மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உம்மன் வழிகளில் என்னை உயிர்ப்பியும்.
என்னப்பா ரொம்ப களைப்பா இருக்க?
தனிமை உன்னை தாக்குகிறதோ?
ஆமா, ரொம்ப களைத்து விட்டேன். தனியா போராட வேண்டியதா இருக்கு.
அப்போ இந்தா கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுப்பார், வானத்துல பறப்பது போல இருக்கும்.
மயக்கும் என் விழிகளை பார், அதில் சொட்டும் என் காதலையும் பார். வந்து என் காதலில் மூழ்கிவிடு, கனவுகள் எல்லாம் சிறிது கரையட்டும், வாழ்க்கையின் சோதனைகள் மறையட்டும். வா வா, என் தோளில் ஓய்வெடு, வா வா.
மதுவும் வேண்டாம், மாதுவும் வேண்டாம். நீங்கள் இருவரும் பலரின் வாழ்க்கையை நாசுமாக்குவதை பார்த்திருக்கிறேன். தொலைந்து போங்கள். என் கனவே என் இலக்கு, இதுவே என் உயிர் மூச்சு. வேதாகமத்தில் இரண்டு தீமோத்தேயு இருபத்தி ரெண்டில் பாளையத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடு, நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு.
சபாஷ், சரியாக சொன்னாய். பல தடைகளை தாண்டி உன் வாழ்வில் வெற்றி பெற்று விட்டாய். இனி உன் வாழ்வில் எல்லாம் சுகமே.
மிக்க நன்றி. என்னுடைய லட்சிய பயணத்தில் அநேகர் என்னுடன் பயணித்தனர். ஆனாலும் அவர்கள் இலக்கை அவர்கள் அடையவில்லை. ஆனால் நான் என்னுடைய லட்சிய பயணத்தில் வரும் எல்லா தடைகளையும் தாண்டி என் லட்சிய பயணத்தில் வெற்றி பெற செய்த தாங்கள் யார் என்று சொல்ல முடியுமா நற்குணரே?
நான் தான் வேதாகமம். என் வசனம் உன் கால்களுக்கு தீபமும் உன் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. உன்னை மாதிரி ஒவ்வொரு மாணவனும் தனக்கு வரும் தடைகளிலிருந்து தன்னை காத்து கொண்டால் தன் கனவை மாத்திரமல்ல, அவர்களுடைய லட்சிய பயணத்தையும் அடைய முடியும்.
பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். நன்றி, வணக்கம்.